கங்கணபதையே நமஹா ஸ்ரீ குருப்போ நமஹா. இருபதாம் தேதி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி மூன்றாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு மணி சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் அமாவாசை நட்சத்திரம் ஹஸ்தம் இரவு எட்டு பதினாறு வரை அதன் பின்னர் சித்திரை யோகம் வைத்ருதி காலை இரண்டு முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் விஷ்கம்பம் கரணம் சகுனி பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் சதுஷ்பாதம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் நாகவம் வாரம் திங்கட்கிழமை சோமவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு முதல் ஏழு மணி வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினாறு வரை அமிர்த காலம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது முதல் மூன்று இருபத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு முதல் ஆறு பன்னிரண்டு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சூரியராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் கன்னி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகுகாலம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் எட்டு ஐம்பத்தி எட்டு வரை யமகண்டம் காலை பத்து இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை குளிகை பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்று முதல் இரண்டு நாற்பத்தி எட்டு வரை திங்கட்கிழமை வாரசோலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு எட்டு நாளிகை பரிகாரம் தயிர் திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரகோரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குரு குருஹோரை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ரா ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ಮಧ್ಯೆ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಚತುರ್ಥ್ಯಾಂ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿಂಡ ಅಮವಸ್ಯಾಸರ ಸೋಮವಾಸರಯುಕ್ತ ಹಸ್ತನಕ್ಷತ್ರಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಚಿತ್ರ ವೈದ್ರದಿ ನಾಮ ಯೋಗ ಶಕುನೀ ನಾಮ ಕರಣಯುಕ್ತ ಅದನ್ ಪಿಂಡ ಚತುಷ್ಪಾದೇ ಗುಣ ಸಕಲ ವಿಶೇಷ विशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार ఉద్యోగ అభివృద్ధి సిద్ధ్యత సమస్త మంగళ వ్యాప్తం శరీరే వర్ధమానకాలు వర్ధిష్యమాన సకల రోగ పరిహార ద్వార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గరు అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్య ఆరాధ్యమాన దేవతా ప్రసాద దేవతసిద్ధ్యర్థం पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः